Hello friends, welcome to Hindi smart class. இன்னைக்கு விஜயதசமிக்கு வேண்டி இன்னையிலேருந்து நம்ம வந்து ஸ்போக்கன் ஹிந்தி கிளாஸ் போட போகிறோம். ஸ்போக்கன் ஹிந்தி கிளாஸோட ஃபர்ஸ்ட் கிளாஸ் விஜயதசமி அன்னைக்கு நம்ம ஒரு புதுசாக ஒன்று கற்றுக்கணும். இன்னைக்கு வந்து நம்ம ஸ்போக்கன் ஹிந்தி ஃபர்ஸ்ட் கிளாஸ் பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லெசன் யக் ஹே வக் ஹே கியா ஹை கவுன் ஹே, இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா யக் வந்து பார்த்தீங்கன்னா it this, இது, is this இது, இவன் ஹி, இவள் ஷி, இந்த this. Egg வக், வக்னா நம்ம கிட்ட இருந்து தூரமா இருக்கிறது, அது it that, அவன் ஹி, அவள் ஷி, அந்த தட். இப்போ இதை தான் நம்ம பார்க்க போறோம் நம்ம இன்னைக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல. இப்போ கியானா என்னன்னு தெரியும், வாட், கியானா what, கவுன்னா யார். ஃபர்ஸ்ட் எகாவை வச்சு எ கியா ஹே, இது என்ன, what is this, இது என்ன. எ கியா ஹே, எக் புஸ்தக் ஹே, இங்க என்ன இருக்கு, புக் இருக்கு. எக் புஸ்தக் ஹே, இங்க பேனா இருந்தா எக் கலம் ஹே, இந்த மாதிரி சொல்லணும். இப்போ எக் புஸ்தக் ஹே, this is a, it is a book, this is a book. Next egg Kiya ஹே, இது என்ன, what is this, இது என்ன. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பிக்சர்ல நமக்கு குதிரை கொடுத்துருக்காங்க, கோடா, கோடானா குதிரை. ஏ கோடா ஹே, இது குதிரை. It is a horse, it is a horse. இப்ப எ கோடா ஹே பார்த்துட்டோம், இது குதிரைன்னு பார்த்துட்டோம். அது எப்படி இருக்கு, எ கோ எ படா கோடா ஹே, இது பெரிய குதிரை. எ படா கோடா ஹே. எ கவுன் ஹே, இது யாரு, எ லட்கா ஹே. இங்க பொண்ணு இருந்தா எக் லட்கி சொல்ல, எக் லட்கா ஹே, this is a boy. Egg Kumar ஹே, அவனுடைய பேர் வந்து Kumar, he is a Kumar. Egg gown ஹே, இது யாரு, எக் லட்கா ஹே, இவன் this is a பாய், இது ஒரு சிறுவன். எக் குமார் ஹே, அவன் வந்து அவனுடைய பெயர் குமார். எக் கவுன் ஹே, எக் லட்கி ஹே, இது வந்து சிறுமி. எக் தீபா ஹே, அந்த பெண்ணினுடைய பேர் எக் லட்கி ஹே, எக் தீபா ஹே, he is Deepa. இப்ப வந்து எக் வக் பார்த்தோம். எக்னா இது, வக்னா அது.
இப்போ அந்த அந்த கியானா வாட், கவுன்னா ஹூ, யார். இப்போ இதை வச்சுதான் நம்ம சென்டென்ஸ் கிரியேட் பண்ணலாம். இப்போ ய கியா ஹைங்கிறத நீங்க புஸ்தகம், பேனா, பென்சில் எதை வேணா வச்சு நீங்க சென்டென்ஸ் கிரியேட் பண்ணலாம். இது யாரு? இங்க வந்து லட்கா, லட்கி, இங்க கோடா கொடுத்துருக்காங்க. இங்க வந்து நீங்க காய் எழுதலாம், பில்லி எழுதலாம், குத்தா எழுதலாம். இந்த மாதிரி இது நான் உங்களுக்கு ஒவ்வொரு லெசன்ஸ் முடிக்கும் போதும் நான் ஒரு ஃபைவ் சென்டென்ஸ் தரேன். நீங்க அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணி கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இப்போ இன்னைக்கு இதை மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம ஏதாவது ஒன்று புதுசா கத்துக்கணும். இன்னிலேருந்து நம்ம இதுல நம்ம வந்து ஸ்போக்கன் ஹிந்தி லெசன் வைஸா போட போறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தன்யவாத்.